Audio Jungle. Audio Jungle.
Hi viewers, வணக்கம் and welcome to the show. இது M N T V வழங்கும் கடைக்கு போலாம். இந்த நிகழ்ச்சியில நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Adhiyaman Kottai Senthil public school and Kalabhairavar டெம்பிளுக்கு மிடில் இருக்கிற UNIGROW GARDEN SHOP தான் வந்திருக்கோம். பொதுவாக வந்துட்டு இந்த பிஸி ஷெடியூல்ல நமக்கு வந்து ஒரு கடை வைக்கணும், அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கேதர் பண்றதுக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோம். உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம UNIGROW GARDEN SHOP என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கோம். இங்க பாத்தீங்களா ஏகப்பட்ட பாட்ஸ் இருக்கு. ஸோ நமக்கு வந்துட்டு ஏகப்பட்ட ஐடியாஸ் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி கார்டன் வைக்கலாம், வீட்டு டெரஸ் மேல வந்துட்டு ஒரு தோட்டம் மாதிரி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸ்லாம் நமக்கு நிறைய இருக்கும். ஆனா அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்றது நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஒரு விஷயமும் இந்த இந்த இடத்துல நம்ம இது வைக்கலாம், நமக்கு சூப்பரா இருக்கும், நம்ம வீட்டுக்கு லுக்கா இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து நமக்கு பொறுமையா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, நமக்கு எது யூஸ்ஃபுல் அப்படின்றத உள்ள போய் பார்க்கலாம். நம்ம ஷாப்குள்ள வந்தாச்சு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டோன்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு. இது என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம சார் கிட்ட கேட்போம். அண்ட் இதுல வந்து ஏகப்பட்ட அந்த கோகோ பீட், நிறைய பாட்ஸ் இருக்கு, சீட்ஸ் இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு குட்டி குட்டி பாட்ஸ், ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. இந்த பாட்லாம் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம், என்னென்ன சீட்க்கு வந்து என்ன பாட் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் வந்துட்டு நம்ம தெல்ல தெளிவா நம்ம பார்க்கலாம். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இது துளசி மாடம் அப்படின்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா வந்துட்டு நல்லா சாமி போட்டோலாம் வச்சு ரொம்ப சூப்பரா அழகா பண்ணியிருக்காங்க. க்ரோ கார்டன் ஷாப்ல தியாக் அப்படின்றவர் வந்து நம்ம கூட இணைகிறாரு. இவர் இவருக்கு இங்க என்ன ஒர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்காரு. ஸோ இவர் நமக்கு வந்து ஒன்னொன்னா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. பார்க்கலாம் வாங்க.
UNIGROW GARDEN SHOP பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே வந்து ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதர் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸு, ஆஸ்திரியா, கத்தர், அது மாதிரி கண்ட்ரிஸ் நம்ம ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா எல்லா கார்டனிங் நீட்ஸுமே பா பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாட்ஸு உங்களுக்கு, அது போக பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்ஸு, மேனூர் ஐட்டம்ஸு, உங்களுக்கு இப்போ ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லா ஐட்டமும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம ஆல் ஓவர். அது போக அது போக நம்ம ஹோல்சேலாக இங்கே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம டொமஸ்டிக்காக இந்தியாவுக்குள்ள ஹோல்சேலாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பாட்ஸ் பார்த்துடலாம். பாட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நர்சரி பாட்ஸ் இருக்குது உங்களுக்கு நார்மலாக. அது போக டிசைனர் பாட்ஸ் இருக்குது, ஹேங்கிங் பாட்ஸ் இருக்குது, வெர்டிக்கல் பாட்ஸ் இருக்குது. ஸோ நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பாட்ஸ் இருக்குது. நான் எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். பாட்ஸ் பார்த்துடலாம். ஹேங்கிங் பாட்ஸ் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு நாலே நாலு பாட் தான் காமிக்க போகிறேன், ஜஸ்ட் பாருங்க. இந்த பாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஹேங்கிங் பாட் தான். உங்களுக்கு ஒரு seven inch angle pot, hanging pot.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் செவன் இன்ச் பாட் தான். பட் இது வந்து பேஸ் பிளேட்டோட வரும் உங்களுக்கு. இப்போ நார்மலாக இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்சியேஷன்னா உங்களுக்கு வாட்டர்லேருந்து ஸ்வெட்டிங்காக கீழே வரும். ஸோ இந்த பிளேட்லேயே அந்த வாட்டர் வந்து இன்னும் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த டிஃப்ரென்சியேஷன் தான். ஸோ அதுலேயே அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் இன்ச்சஸ் பாட்டு. இதுவும் சேம் உங்களுக்கு பிளேட் அடியிலோட பிளேட்டோட வரும் உங்களுக்கு. இது போக டிசைனர் ஹேங்கிங் பாட்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் இப்போ அதில் சாம்பிள் ஒன்று தான் காமிக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு மெட்டல் செயினோட வரும். ஸோ இது வந்து virgin material, original material, plastic original material உங்களுக்கு. ஸோ இது இன்னும் குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அது தனியாக நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸ் இருக்குது, நீங்கள் வெப்சைட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். மேடம் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நர்சரி பாட்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலரில் இருக்குது உங்களுக்கு, பிளாக்கு, இது வந்து டெரகோட்டா கலரு. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து நிறையா வேரியேஷன் இருக்கும் உங்களுக்கு. நாலு இன்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச் வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேஷன். அதான் சைஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும் உங்களுக்கு இது. ஸோ ஒவ்வொரு சைஸும் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபோர் இன்ச்சு.
எவ்வளோ கு எவ்வளோ குட்டியாக இருக்குது சார், அழகாக இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் அப்படியே ஆறு இன்ச்சு இருக்குது, அதுலேயே எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு, பதினாறு இன்ச்சு வரைக்கும் நம்மகிட்ட ஸ்ட்ரைக் பேக் இருக்குது. எல்லாமே சைஸுமே இருக்குது உங்களுக்கு. இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து வால் பாட் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஜஸ்ட் வாலில் பேஸ்ட் பண்ணி இப்படி அது பண்ணலாம் உங்களுக்கு இந்த மாதிரி பார்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் வாட்டரிங் பாட்னு வரும் உங்களுக்கு, ஹைட்டாக வரும். இப்போ ரொம்ப பெருசான செடியாக இருக்குன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இது போட்டுக்கலாம், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டேபிள் டாப்பர்ஸ் தான் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா. Table toppers.
table Toppers
ஆமாம், இப்போ டேபிளில் நீங்கள் அழகாக சின்ன சின்ன செடி வச்சிருப்பாங்க நல்லா வெளில பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் உங்களுக்கு. சின்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. இந்த லக்கி பேம்பு, இந்த மணி பிளான்ட், அந்த மாதிரி பிளான்ட்ஸ் வரைக்கும் யூஸ் ஆகும். இண்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே இதில் வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ அதிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு.
இத்துலூண்டு இது எப்படி சார் வச்சு செட் பண்ணிட்டு இப்போ நீங்களே செட் பண்ணி கொடுப்பீங்களா இல்லை எப்படிங்க சார்?
இல்லை நீங்கள் உங்கள் மணி பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த பேம்பு, லக்கி பேம்புலாம் ஜஸ்ட் வாட்டரிங் போட்டாவே போதும். நீங்களே போட்டு நீங்களே வச்சிடலாம் நீங்கள்.
நாங்களே போட்டு நாங்களே செட் பண்ணிக்கலாம்.
நீங்களே வச்சிடலாம். இதுக்கு ஒன்றும் தேவையில்லை. ஸோ இதுக்கு எதுக்கும் ஸ்பெஷலாக அது வந்து தேவையில்லை.
தேவையில்லை.
ஸோ அதுலேயே டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இது வந்து ப்ளாசம் பாட்ஸ் இது. ஸோ குட்டி இன்னும் அழகாக, இதோட இன்னும் அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் நிறையா இருக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. சேம் தான், அதே தான் எல்லாமே பிளான்டர்ஸ் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இதுவும் இன்னும் உங்களுக்கு டே இண்டோர் பிளான்டர்ஸ் தான். இது கொஞ்சம் பெரிய சைஸுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இது வந்து சன்சைன் பாட் இது. இது ஒரு சிக்ஸ் செவன் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா. ஸோ இது வந்து பெட்டூனியா பிளான்ட் நியூவாக வந்திருக்கு இது வந்து. ஸோ ரெண்டு colour, white colour and terracotta உங்களுக்கு.
ஓ, நியூ நல்லா இருக்கு சார், மாடல் க்யூட்டாக இருக்குது.
ஆமாம், நியூ மாடல்ஸ்.
இது எந்த இடத்துல நம்ம வச்சா நல்லா இருக்கும்
இது இண்டோர்லேயும் வைக்கலாம், நீங்கள் அவுட்டோர்லேயும் வைக்கலாம், ரெண்டு இடத்துலையுமே வைக்கலாம் உங்களுக்கு. ஸோ உங்கள் டிபெண்ட் அப்பான் உங்களுக்கு தான், எங்கே வச்சிங்கன்னா வச்சுக்கலாம். இது இண்டோராக வைக்கலாம், நீங்கள் வெளியும் வைக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், இண்டோராகவும் வைக்கலாம், நீங்கள் வெளியும் வைக்கலாம், ரெண்டுமே வைக்கலாம் நீங்கள்.
சார்? இதை நான் ஸ்டார்டிங்கே பார்த்தேன்.
ஆ
இது மட்டும் ஏன் சாமி ஃபோட்டோலாம் வச்சு, நான் ஆக்சுவலி துளசின்னு தான் நான் சொன்னேன், அது உண்மைதானா?
இது வந்து ஆமாம் மேடம், இது துளசி மாடம் தான் இது.
கரெக்டா?
ஸோ இப்போ பிளாஸ்டிக்லேயே வருது. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பாட்டு, இது வந்து உங்களுக்கு ரவுண்டு. ஸோ இதுவே இதோடு போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இதோட ட்ரேவோடு இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த டிஃப்ரென்ஷியேஷன் உங்களுக்கு நாலு டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா. இதுலேயும் சைஸ் வேரியன்ட் இருக்குது உங்களுக்கு. இது எட்டு இன்ச்சு, இது பத்து இன்ச்சு.
அதே மாதிரி அதுலேயும் எட்டு பத்து இருக்கும் சைஸ். ஸோ உங்களுக்கு என்ன சை சைஸில் தேவைன்னு படுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம் நீங்கள்.
எங்களுக்கு என்ன தேவை, எங்கள் வீட்டுக்கு எது லுக்காக இருக்குமோ அது நாங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ எஸ் ரைட், ஆமாம், அதே மாதிரி தான்.
Okay sir.
So next இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெர்மோஃபார்ம்டு. உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்கள் நர்சரியில் வந்து பேக்ஸ் வச்சுருப்பாங்க, சின்ன சின்ன கவரில் போட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா. அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது. ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டா அந்த பிளான்ட் நம்ம நீங்கள் தூக்கி போடணும். இது வந்து ரீயூசபிள். ஸோ நீங்கள் எத்தனை மல்டி பர்பஸ் டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நர்சரியில் பார்த்தா உங்களுக்கு கவரில் தான் கொடுப்பாங்க போட்டு, அவங்க கவரில் தான் போட்டு கொடுப்பாங்க. ஸோ ஒன்ஸ் அந்த கவரை ரிமூவ் பண்ணிட்டு அந்த கவரை அதில் யூஸ் தூக்கி போட வேண்டியது தான். இது தெர்மோஃபார்ம்டு உங்களுக்கு. இதுவும் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது உங்களுக்கு, கலர்ஸில் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது நீங்கள் ரீயூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி உள்ளது தான் இது. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த ஸ்டாண்டோட வரும். இப்போது ஸ்டாண்டில் வந்து இப்படி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணி மாட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்துருப்பீங்க நீங்கள், ஒரு பெரிய ஸ்டாண்ட் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா லைனாக செடிஸ் லைனாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி.
ஆமாம் சார், பார்த்துருக்கேன்.
ஸோ அந்த மாதிரி மா மாற்றத்துக்கு தான் இந்த வெர்டிக்கல் பாட் உங்களுக்கு இது யூஸ் ஆகும். இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ்லேயோ நீங்கள் டிசைனாக அழகாக கார்டன் பண்ணால் இது பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு. ஓகே மேடம், நெக்ஸ்ட் அதே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிளான்டர்ஸ் தான். இது எல்லாமே நர்சரி பாட்ஸ் பிளான்டர்ஸ் தான். ஸோ டிஃப்ரெண்ட் சைஸஸ் உங்களுக்கு, சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. சேம் தான், அங்கே பார்த்தோம் அதே தான் இதுவும். இது உங்களுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பேஸ் பிளேட்டோட வரும் உங்களுக்கு. இது வந்து பேஸ் பிளேட்டோட வரும் உங்களுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இது. ஸோ
ஓ, இது தனியாக எடுக்கலாம்.
ஆ இது ஜஸ்ட்
பட் இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே ஃபிக்ஸபிளாக இருந்துச்சுங்க சார். இது மட்டும்
ஆமாம், இது வந்து எப்படின்னா நீங்கள் பேஸ் பிளேட் வச்சியும் நீங்கள் வளர்க்கலாம், பேஸ் பிளேட் இல்லாமல் வளர்க்கலாம். இது என்ன டிஃபரன்சியேஷன்னா, பேஸ் பிளேட் எதுக்கு வைக்கிறோன்னா, இப்போ நீங்கள் தண்ணியிலேருந்து உங்களுக்கு வடிஞ்சு கீழே வரும் உங்களுக்கு. இது வீட்டுக்குள்ளே வைக்கும் போது அந்த தண்ணி அடியில் திட்டுட்டா பதிஞ்சிரும். ஸோ இந்த பிளேட் வைக்கும் போது தண்ணி இதில் வந்து படிஞ்சிரும். நம்ம அப்புறம் ரிமூவ் பண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பர்பஸ் தான் இது. ஸோ நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கா கார்டனிங் டூல்ஸ் தான். ஹோம் கார்டனிங் தேவையான டூல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இன்பி இந்த பக்கம் வந்தீங்கன்னா எல்லாமே டிசைனர் பாட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு.
ஆ இதுதான் ஃபஸ்ட்டு வந்த உடனே பார்த்தேன் சார். ஒன்று வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா சூப்பராக இருக்குது.
ஆமாம், இது வந்து இது வந்து உங்களுக்கு ஆப்பிள் பாட் உங்களுக்கு.
ஆப்பிள்.
ஆப்பிள் பாட் இது ஃபுல்லாக ஒயிட் கலரில் மட்டும்தான் வரும், வேறு கலர் வேறு கலர் வராது, ஒன்லி ஒயிட் தான் வரும் உங்களுக்கு. இது ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இது சன்ஷைன். இது வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்கள் சின்னதை பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
இது நெக்ஸ்ட் இது பெரிய அடுத்த சைஸு. ஸோ இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்கும், செவன் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ராக் பாட் பாட்டு. இது உங்களுக்கு நல்லாயிருக்கும், சேம் தான் உங்களுக்கு, சேம் இதே மாதிரி டிசைனர் தான். ஸோ கீழே இது பார்த்தீங்கன்னா பேரல் பிளான்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டு பர்பஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹேங்கிங் பாட்டாகவும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் டேபிளில் இந்த மாதிரி நார்மல் பிளான்டராகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டு டைப்பாகவும் யூஸ் பண்ணலாம் நீங்கள் இதை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் பாட்ஸஸ் தான். ஸோ ஒவ்வொரு சைஸ்க்கு உங்களுக்கு சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நமக்கு எது தேவையோ, நம்ம வீட்டுக்கு எது லுக்காக இருக்குமோ அதை நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், எஸ் கரெக்ட் மேம், அதே தான். உங்களுக்கு என்ன வேறு உங்களுக்கு பிளான் பண்ண போகிறீங்களோ அந்த பிளான்ட்டோட சைஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் வாங்கிக்கலாம் நீங்கள்.
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. ம்
ஸோ அது சேம் அதே தான். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பிளான்டர்ஸ் தான். இதுக்கு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு.
சார், இவ்வளோ பாட்ஸ் இருக்குது. இதில் வந்துட்டு மேக்ஸிமம் உங்ககிட்ட அதிகமாக மூவிங்னா எது சொல்வீங்க?
இல்லை, எல்லாமே உங்களுக்கு மூவிங் தான். ஏன்னா இப்போது சின்ன செடியிலேருந்து பெரிய செடிக்கு டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ சின்ன செடிக்கு ஏற்றாப்புல சின்ன செடி உங்களுக்கு நாலு இன்ச்சு ஆறு இன்ச்சு அந்த மாதிரி சைஸ்க்கு ஏற்றாப்புல உங்களுக்கு பிளான்ட் போகும். பெருசுனா அந்த பெருசு பத்து பன்னெண்டு அந்த பிளான்ட்டோட க்ரோத் ஏற்றப்பல உங்களுக்கு சைஸஸ் இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
பாட்ஸ் மட்டும்தானா இல்லை ஃபர்தராக வேறு என்ன சார் பண்ணி கொடுக்குறீங்க?
இதை தவிர நம்ம வந்து நம்மள்ட்ட க்ரோ பேக்ஸ் இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஜஸ்ட் பிளான் பண்ணி பண்ணுறது க்ரோ பேக்ஸ், அதுவும் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ஒம்போதுலேருந்து ஒம்பது டு ஒம்பதுலேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு.
ஓ, இதுதான் க்ரோ பேக்ஸ்.
ஆமாம், க்ரோ பேக்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸ் காமிக்கிறேன். இது சின்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
இதில் என்ன சார் வைக்க முடியும்?
நீங்கள் சீடிங் பண்ணி நீங்களே பிளான் பண்ணணும் விருப்பப்பட்டீங்கன்னா இதை பண்ணலாம், நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எக்ஸாம்பிள் கீரை கூட நீங்களே வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணி நீங்களே சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஓன் ஃபார்மிங் பண்ணியே பண்ணலாம். இப்போ டெரஸ் கார்டனிங்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
மெயினாக வந்துட்டு டெரஸ் நம்ம வீட்டில் வந்து பெண்கள் பயன்படுத்துகிறாங்க, ஏதாவது நம்ம காய்கறிகள் அந்த மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னாலுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம்,
நீங்களே ஆ எஸ் ஆமாம், சீட் நீங்கள் போட்டு நீங்களே க்ரோத் பண்ணி நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங் நீங்களே வீட்டிலேயே பண்ணலாம்.
வீட்லேயே பண்ணலாம்.
ஆமாம், நீங்கள் வெளியே வாங்குற நிறைய கெமிக்கல்ஸ் மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வரும். இது வந்து நீங்கள் ஓன் ஆர்கானிக் நீங்களே பண்ணலாம் நீங்கள். ஸோ இதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் இருக்குது, வெரைட்டி ஆஃப் சைஸஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வெளியே நான் காமிக்கிறேன் சைஸஸ் நான் காமிக்கிறேன், நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள்.
இதெல்லாம் என்னங்க சார்?
இதெல்லாம் உங்களுக்கு பெஸ்டிசைட்ஸ் மேடம், ஆர்கானிக் பெஸ்டிசைட்ஸ் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் பிளான்ட் வீட்டில் இப்போ பிளான்ட் வளர்க்குறீங்க. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி வந்து அரி அரிக்கும் உங்களுக்கு, அவங்களுக்கு இலையும் அரிக்கும் உங்களுக்கு, வேறு கூட சில பூச்சிகள் அரிக்கும்.
கண்டிப்பாக.
அதுக்கு தேவையான இதுதான் உங்களுக்கு நீம் ஆயில். இது நார்மலாக எல்லாம் ஆர்கானிக், இது எல்லாமே ஆர்கானிக் ஐட்டம்ஸ் தான். ஸோ நீம் ஆயில் வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸில் அந்த பூச்சியை ப அரிக்குது அந்த மாதிரி பெஸ்டிசைடாக யூஸ் பண்ணலாம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைகோடர்மா இருக்குது, சூடோமோனஸ் இருக்குது. இதுவும் சேம் பெஸ்டிசைட்ஸ் தான். இது வந்து பாக்டீரியாவை கண்ட்ரோல் பண்ணும் உங்களுக்கு. இந்த இது இது வந்து இது வந்து ஃபங்கஸ் கண்ட்ரோல் பண்ணும் உங்களுக்கு. ஸோ அந்த purpose.
Okay sir, super sir. இதெல்லாம் சார்?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆர்கானிக் மேனர்ஸ் ஐட்டம்ஸு நான் காமிக்கிறேன். இது போக மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இந்த நெட்ஸு, பேர்ட் சேஃப்டி நெட் சொல்லுவாங்க. இப்போ நிறைய இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் டெரஸ் கார்டனிங் வளர்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு பேர்ட்ஸோட டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும், இல்லை அனிமல்ஸ் மங்கீஸ் அது மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
ம், டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்,
ஸோ இது நீங்கள் வீட்டில் கவர் பண்ணி போட்டிங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது போக ப்ராடக்டெல்லாம் வச்சுக்கலாம் நீங்கள்.
ப்ரொடெக்டாக வச்சுக்கலாம்.
அது போக ஷேட் நட்டும் இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து டெரஸ் கார்டனிங் பண்ணுறீங்க அப்படின்ற போது ஷேட் நட்ஸும் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் யூஸ் வாங்கிக்கலாம், நம்ம வேணால் வாங்கிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் திங் இதெல்லாம் உங்களுக்கு ஆர்கானிக் மேனூர் ஐட்டம்ஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவுடாங் மேனூர், நம்ம எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான் எல்லாமே நம்மளுது. கவுடாங் மேனர் இருக்குது, வெர்மி கம்போஸ்ட் இருக்குது உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொக்கோ பீட் இருக்குது உங்களுக்கு, கொக்கோ பீட் இருக்குது, ஃபெர்டிலைசர்ஸும் அதிலே இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
சார், என்னென்ன இது வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் சார்? யூஸ் பண்ணலாம்.
இது எல்லாமே உங்களுக்கு க்ரோயிங் மீடியா தான் எல்லாமே உங்களுக்கு.
ம்
இப்போ நீங்கள் பிளான்ட் வளர்க்க க்ரோயிங் மீடியா யூஸ் ஆகும் உங்களுக்கு. இப்போ நார்மலாக மண்ணை விட இது போடும்போது க்ரோயிங் மீடியா நல்லா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். ஒவ்வொன்றும் இருக்குது.
க்ரோவிங்காக.
ஆமாம், இது போக நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி பாட்டிங் மிக்ஸாகவும் வச்சுருக்கோம் உங்களுக்கு. எக்ஸாம்பிள் நீங்கள் சீட் பண்ணுறீங்க, இப்போ க்ரோ பேக்ஸ்லாம் நீங்கள் சீட் பண்ணுறீங்க, இது பண்ண போகிறீங்கன்னா இப்போ நாங்கள் தனித்தனியாக யூஸ் பண்ணால் நம்ம பாட்டிங் மிக்ஸ்டாகவே இருக்கும். சரி, அது நீங்கள் மொத்தம் அதை மட்டும் போட்டு நீங்கள் பிளான் பண்ணலாம். தனித்தனியாக போகணுன்றது அவசியம் இல்லை. அப்படியே இருக்குது நம்மகிட்ட இருக்குது இருக்குது. சரி, அப்படியே நீங்கள் வாங்க, அடுத்தது பாருங்கள்.
சார் இது இது என்னங்க சார்?
இது ஸ்பேக்னோம் மாஸ் உங்களுக்கு. ஸ்பேக்னோம் மாஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ரா கோபித் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோபித் கோகோபீட் யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க.
அப்படின்னா
இது உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இப்போ நம்ம இப்போ ஹேங்கிங் பாட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மண்ணோ இல்லை பெர்டிலைசர் போனால் வெயிட் இருக்கும், வெயிட் தாங்காது. ஸோ அதுக்கு நம்ம ஒன்று கோகோபீட் ரா கோகோபீட் தான் போடுவோம் நம்ம. அப்படின்னா இதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது என்னன்னா உங்களுக்கு வாட்டர் கண்டென்ட் வந்து நல்லா ஸ்டோரேஜ் பண்ணிக்கும், உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், வாட்டர் ஸ்டோரேஜ் நல்லா கேப் கேப் பண்ணி உங்களுக்கு கேப் கெப்பாசிட்டியாக கேப் பண்ணி கேப்சர் பண்ணிக்கும்.
வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும் இது யூஸ் பண்ணோம்னா கேப்சர் பண்ணிக்கும்.
ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இது.
ஓகே சார்.
நீங்கள் கொக்கோபீட்டுக்கு இப்போ ரா கொக்கோபீட் போல் இது நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக இது யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் ஃபஸ்ட், அது உங்களுக்கு வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ இந்த ஹேங்கிங் பாட் சொன்னீங்க இல்லைங்களா, ஸோ அதுக்கு இது யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், ஹேங்கிங் பாட்ஸ்க்கு எல்லாம் யூஸ் பண்ணலாம். இது
ஆ ஓகே சார். இதுங்க சார் பெர்லைட்.
இது பெர்லைட் உங்களுக்கு. ஆமாம், பெர்லைட் எதுக்கு யூசேஜ்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு பாட்டில் வச்சுருக்கீங்க, நீங்கள் மண் போட்டு வச்சுருப்பீங்க, இல்லை இந்த பெட்டில் இது மீடியாவுக்கு போட்டு யூஸ் பண்ணுவீங்க. பட் ரொம்ப இறுகிரும் உங்களுக்கு.
ம்
இப்போ ரொம்ப இருக்கிறோம், அந்த இருக்கிறதுக்கு இருக்காம இது மிக்ஸ் பண்ணி இருந்ததுன்னா நார்மலாக தனியாக யூஸ் பண்ண முடியாது. க்ரோயிங் மீடியாவோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த பாட்டிங் மிக்ஸ் கூடயோ இல்லை எதுவுமே கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணணும்னா வாட்டர் ஸ்டோரேஜ் நல்லா ஸ்டோரேஜ் பண்ணிக்கும் உங்களுக்கு. செகண்ட் திங், இந்த பிளான்ட்டுக்கு தேவையான ஏர் உங்களுக்கு இந்த ஸ்பேஸ் கொடுக்கும். நீங்கள் ப்ரீத் பண்ணுறதுக்கு வேறு ப்ரீத் பண்ணுறது ப்ரீத் பண்ண தேவையான ஸ்பேசஸ் இதுக்கு கண்டக்ட் பண்ணும் உங்களுக்கு. ஸோ ரெண்டு பர்பஸ் யூஸ் ஆகும்.
பெர்லைட்டில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா சார்?
ஆ இருக்குங்க. ஆமாம்,
இது மேக்ஸிமம் இது எல்லா இடத்துலையுமே இருக்குமா இல்லை நீங்கள் மட்டும் தான் ஸ்பெசிஃபிக்காக
இது பெர்லைட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்காது உங்களுக்கு, எல்லா நர்சரிலையும் கிடைக்காது.
கிடைக்காது?
ஸ்பெசிஃபைடாக உங்களுக்கு சில இடத்துல மட்டும் தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அது போக வெர்மிகுலைட்டும் இருக்குது. வெர்மிகுலைட்டும் சேம் தான், இதே சேம் திங் தான், இதே மாதிரி தான். அது வந்து உங்களுக்கு வந்து அது தனியாகவே யூஸ் பண்ணலாம். நீங்கள் இது மாதிரி பா இது வந்து நீங்கள் வந்து தனியாக யூஸ் பண்ண முடியாது. பெர்லைட் பார்த்தீங்கன்னா வெர்மிகுலைட் வந்து நீங்கள் தனியாகவே யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ நான் இது வெர்மிகுலைட் உங்களுக்கு.
எதுங்க சார் வெர்மி பிளைட்?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு.
இதுவும் வெயிட்லெஸ் தான்.
இது உங்களுக்கு வாட்டர் கண்டென்ட் ஸ்டோரேஜ் பண்ணிக்க உங்களுக்கு பிளான்ட்டுக்கு தேவையான நியூட்ரிஷனை என்ரிச் என்ரிச் பண்ணி தரோம் உங்களுக்கு இது.
Okay sir.
So இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இதுதான் உங்களுக்கு மேனர் ஐட்டம்ஸ் எல்லாமே இதுதான். நெக்ஸ்ட்டு திங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ க்ரோ பேக்ஸ் நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்ற இதை வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் பிளான்ட் எல்லாமே செடியெல்லாம் வளர்க்குறீங்கன்ற பட்சத்தில் வந்து நார்மலாக அந்த வீட்டில் நீங்கள் கீழே வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி அந்த தண்ணி வெளியே போகிற அவுட் அவுட் ஆகுது பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு அந்த திட்டு திட்டு ஆயிரும் உங்களுக்கு ஆயிரும்.
அது கரை ஒரு மாதிரி இருந்து வீடே வந்து அசிங்கப்படுத்திடும்
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைன் செல் மேட் சொல்லுவாங்க உங்களுக்கு. இது வந்து நீங்கள் இது மேலே வச்சுட்டு நீங்கள் க்ரோ பேக் வைக்கும் போது என்னென்னா உங்களுக்கு தண்ணி வந்து ஃப்ளோ கீழே வரது அப்படியே போயிடும் உங்களுக்கு. அந்த இடத்துல தேங்காது. ஸோ அந்த கிட்டத்தட்ட கரை ஆகாது உங்களுக்கு வீட்டில் டைல்ஸ் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல. டெரஸ் கார்டன்லேயுமே நீங்கள் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நார்மலாக வச்சுன்னா அந்த கீழே கரையாயிரும். இது இல்லாமல் ட்ரைன்ஸ் இல்லாமல் வச்சிங்கன்னா. இது போக உங்களுக்கு டெரஸ் கார்டனிங் தேவையான ஸ்டாண்ட்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
சார். இப்போ பேக் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்க, பேகுக்கும் இதை யூஸ் பண்ணணுமா என்ன?
இல்லை, பேக்கு கீழே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணுறது தான் இது.
ஆனால் பேகுக்கும் இது வைக்கணும்.
ஆமாம், வச்சாதான். இல்லைனா உங்களுக்கு நீங்கள் நார்மலாக நீங்கள் வைக்கலாம். க்ரோ பேக்ஸ் நீங்கள் டைல்ஸில் வைக்கிறீங்க, இல்லை நீங்கள் இதில் வைக்கிறீங்கன்னா டைல்ஸ் கீழே அந்த கரை ஆயிரும் உங்களுக்கு. தண்ணி தேங்கி நிற்கிற அடியில் நிற்கிறனால அது வெளியே போக வாய்ப்பு இருக்காது தண்ணி வெளியே அந்த க்ரோ பேக் அடியில் இருக்கிறனால. ஸோ அந்த இது கரையாயிரும் உங்களுக்கு, டைல்ஸ் கரையாயிரும் உங்களுக்கு. அழகாக வீடு வச்சிருக்க வீட்டில் அழகாக கரையானா நல்லா இருக்காது இல்லைங்களா? அதுக்கு தான் சொல்கிறது தான்.
ஓகே சார், இன்னும் வேறு என்னென்ன இருக்குது?
ஸோ இதுக்கு தேவை இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெரஸ் கார்டனிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இப்போ ரைட் நோ. ஸோ அதுக்கு தேவையான கிட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு டெரஸ் கார்டனிங் தேவையான கிட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது. வந்து terrace gardening stands, shade nets, so இந்த பிளான்டர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம், அதுவும் பண்ணி கொடுக்குறோம் நம்ம இப்போ சார்.
இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா சார்?
ஆ மேடம், இது இருக்கிறது சாம்பிள்ஸ் தான் இங்கே. இதுக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு இதிலே பார்த்தீங்கன்னா. ஸோ இதிலே எல்லா வெஜிடபிள்ஸுமே உங்களுக்கு இருக்கும். சில்லிஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும். அதே பிரிஞ்சால்லே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெரைட்டிஸ் ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்குது டோட்டலாக. ஸோ அது போக உங்களுக்கு C cucumber, tomato, tomato different varieties இருக்குது. கேரட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கேரட், டார்க் ரெட்டு, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் உங்களுக்கு. இது ரெட் கேபேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபேஜ், நார்மல் கேபேஜ் இருக்குது.
சார், இப்போ நாங்கள் வந்து ஃப்ரெஷர், எங்களுக்கு வந்து செடி இந்த மாதிரி வளர்க்குற அனுபவமே இல்லை அப்படின்னும் போது இந்த வெஜிடேபிள்ஸ்லாம் நாங்கள் வீட்டில் வைக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுவீங்க?
அதான் மேம், டெரஸ் கார்டன் நீங்கள் பண்ணீங்கன்னா நம்ம நம்ம டெரஸ் கார்டனிங் செட் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் விசிட் பண்ணி ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணி, இப்போ ஏதாவது அந்த பிளான்ட் க்ரோத்தில் ஏதாவது இது இருக்குன்னா அதுக்கு என்ன நம்ம ஐட்டம்ஸ் தேவைப்படுதுன்ற ஃபெர்டிலைசர் என்ன தேவைப்படுமோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது க்ரோத்திங் அந்த க்ரோத்துக்கு பூஸ்டர்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம இம்ப்ளை என்னென்ன தேவைப்படுறதை போட்டு நம்ம ஒன் மந்த் மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம அது இது மாதிரி வச்சு சர்வீஸ் மாதிரி வந்து பார்த்துட்டு போகலாம். அது உங்களுக்கு
ஓ, மந்த்லி ஒன்ஸ் வந்து சர்வீஸும் பண்ணி கொடுப்பீங்க?
ஆ பண்ணி கொடுப்போம். செட் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் நீங்கள் வளர்ப்பீங்க. சிலது வந்து உங்களுக்கு எப்படி வளரணும் என்ன, இப்போ இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ரோஸ் வருதுன்னா அது பூ ஏன் வ இன்னும் வரலை, ஸோ இருக்கும்.
ஏன் வரல? கண்டிப்பாக அந்த கொஷின்ஸ் இருக்கும், நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும், ஏன் நம்ம வச்சா மட்டும் ஏன் பூ வர மாட்டிருக்கு, பக்கத்து செடியில் பார்த்தா வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இருக்கு ம் அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன க்ரோத் க்ரோயிங் மீடியாவுக்கு என்னென்ன தேவைப்படும் அதுக்கு அப்படின்றத பார்த்து நம்ம அதுக்கு அதுவும் சர்வீஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே சார், சூப்பர். ரொம்ப அழகாக வந்து ஒன்று ஒன்று தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இது தவிர வேறு என்ன நம்மக்கிட்ட அஃபோர்டபுளாக இருக்குது? இப்போ ப்ரைஸ் டேக்ஸ்லாம் எப்படிங்க சார், எந்த மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
இல்லை, இது நம்ம பண்ணுறது எல்லாமே இப்போ வந்து ஹோல்சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கு. ஸோ ஹோல்சேல் பிஸ்னஸ் தான். இது போக நம்ம வந்து நம்ம நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து இங்கே வெளியூரில் இருப்ப, இப்போ தரும் சேலத்தில் இருப்பாங்க, இல்லை வேறு எங்கேயாவது இருப்பாங்க, அதர் ஸ்டேட்ஸே இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஹோம் டெலிவரி வச்சுருக்கோம். இப்போ காம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி நம்மளது வந்து இ காமர்ஸ் வெப்சைட் இருக்குது, UNIGROW GARDEN SHOP சொல்லிட்டு dot com, W W dot Unigrow garden shop dot com. So அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் அதுலேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ஹோம் டெலிவரி உங்கள் வீட்டுக்கே வந்துடும் உங்களுக்கு எல்லாமே.
ஆன்லைன் ஆர்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்கா?
ஆ இருக்குது மேடம்.
Super sir.
So நீங்கள் அதுலேயும் எல்லா வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குது எல்லா இடமும் அதில் வெப்சைட்டில் டிஸ்பிளே இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் ஜஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டா உங்களுக்கு வீட்டு வீட்டுக்கே வந்துடும் உங்களுக்கு எல்லாமே.
ஸோ நம்ம உள்ளே வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், அதாவது வந்து ஒரு பாட் வைக்கிறோம் அப்படின்னா கீழே தண்ணி லீக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்டாண்ட் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த ஸ்டாண்டு தான் இது. ஆமாம் தானேங்க சார்?
ஆமாம் மேடம், அதே தான் க்ரோ பேக் ஸ்டாண்ட் இது.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த முன்ன வந்து உள்ளே பார்த்து ட்ரைன் செல் மேட் மட்டும் பார்த்துருப்பீங்க. இது ஸ்டாண்டோட இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா சைஸஸ், டிஃப்ரெண்ட் வேறு சைஸஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் இது. ஸோ பெரிய க்ரோ பேக்காக இருக்குது, சிங்கிளாக வைக்கணும், அதை வச்சுக்கலாம். இது வந்து சிங்கிள் டயர், இது வந்து ஒரு சிங்கிள் டயர், ஒரே ஒரு இது இருக்கிறது மட்டும். இது உங்களுக்கு டபுள் டயர், இதுக்கு மேலே ட்ரிபிள் டயராக இருக்குது உங்களுக்கு.
ஸோ குட்டி குட்டி க்ரோ பேக்ஸ் வைக்கிறதா இருந்தா இதுல வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமாம் மேடம், உங்களுக்கு சைஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஆர்டர் பண்ணி சின்னதுலேருந்து வச்சுக்கலாம் நீங்கள் க்ரோ பேக்ஸ் எல்லாமே. ஸோ இது வந்து சிங்கிள் டயர், அது வந்து டபுள் டயர் உங்களுக்கு, ட்ரிபிள் டயரும் இருக்குது. இது வந்து மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணுற ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் த்ரீ நீங்கள் டூ டயர் த்ரீ டயர் வச்சுட்டிங்கன்னா நிறைய லைன் பை லைனாக ஆட் வச்சுக்கலாம் உங்களுக்கு. ஸோ நிறையா வச்சுக்கலாம், க்ரோ பேக்ஸ் வச்சுக்கலாம் உங்களுக்கு. ஸோ ஸ்பேசியஸாக இருக்கும் உங்களுக்கு. செகண்ட் திங் உங்களுக்கு கீழேயும் அந்த படியாது, அது கரை படியாது. ஸோ தண்ணி அப்படியே வெளியே போயிடும் உங்களுக்கு.
பார்க்க வந்து கொஞ்சம் நீட்டா டீசெண்டா இருக்கும்.
நீட்டாக டீசெண்டாக இருக்கும் உங்களுக்கு, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்களுக்கு ரொம்ப. இப்போ சின்ன சின்ன இடமா இருக்குது அப்படின்ற போது இந்த இடத்துல வச்சிங்கன்னா த்ரீ டயர் வச்சிங்கன்னா இப்போ நார்மலாக இடத்துல ஒரு மூணு நாலு க்ரோ பேக் தான் வைக்க முடியும்னா நீங்கள் ஒரு பன்னெண்டு க்ரோ பேக் வைக்கலாம் அதில். ஸோ அந்த பர்பஸ் தான் இந்த க்ரோ பேக் ஸ்டாண்ட்ஸ் உங்களுக்கு.
சூப்பர் சார், இவ்வளோ பொறுமையா எங்களுக்கு இவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் நீங்க ஒன்னொன்னும் எது எதுக்கு யூஸ் அப்படின்றது வந்து ரொம்ப தெல்ல தெளிவாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எங்க எம்என் சேனல் சார்பாக உங்களுக்கு பெரிய நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Ah thank you madam, உங்களுக்கும் thank you. நீங்கள்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் ஒரு ஒரு பார்ட் என்னென்ன, அதோட பேக்ஸ், க்ரோ பேக்ஸ் என்ன, சீட்ஸ் என்ன எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறு தொழில் நம்ம செய்கிறோம் அப்படின்னாலுமே நமக்கு இது ரொம்பவே வந்து கை கொடுக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு தொழில் செய்யறதுக்கு நம்ம ரொம்ப தயங்குறோம். எப்படிடா நம்ம போய் கேட்கறது, சீட்ஸ்க்கு என்ன பண்றது, நம்மளுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாம நம்ம இருப்போம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து தெல்ல தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. க்ரோ பேக்ஸ் எப்படி வைக்கிறது, பாட்ஸ்லாம் எப்படி செட் பண்றது, வீட்டை எப்படி அலங்கரிக்கிறது, ஈவன் ஸ்டோன்ஸ் உட்பட நமக்கு எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப சூப்பரா அழகா நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா Adhiyaman Kottai Senthil public school and காலபைரவருக்கு middle இருக்கிற UNIGROW GARDEN SHOPக்கு நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெனிஃபிட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நம்புறேன். இன்னைக்கு கடைக்கு போலாமா நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். வேற ஒரு கடையில் சந்திக்கிறேன். Until then, see you from Keerthi signing off. Tata, bye.